போகி அப்படின்னா குப்பை எரிக்கிற நாள்னு நினைக்கிறியா? ஆனா உண்மையா இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா?
ரொம்ப பழைய காலம். ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் விவசாயம் பண்ணி வாழ்ந்தாங்க. ஒரு வருஷம் அந்த ஊர்ல பயிர் நல்லா வளரல. மழை சரியா பெய்யல. பயிர் காய்ந்து போச்சு. மக்கள் கவலையில இருந்தாங்க. அப்போ ஒரு மூத்த பெரியவர் சொன்னாரு.
நம்ம வாழ்க்கையில பழைய கெட்ட பழக்கங்கள், தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் விட்டுட்டாதான் புதுசா நல்லது வரும்.
அடுத்த நாள் காலை மக்கள் எல்லாரும் பழைய துணி, உடைந்த பொருட்கள், தேவையில்லாத சாமான்கள் எல்லாத்தையும் நெருப்புல எரிச்சாங்க. அது மட்டும் இல்ல, மனசுக்குள்ள இருந்த கவலை, கோபம், கோம்பல், தோல்வி நினைவுகள் இவையையும் அந்த நெருப்போட சேர்த்து விட்டுட்டோம்னு நினைச்சாங்க. அந்த நாள்ல இருந்து காற்று சுத்தமா வீசியது. மக்கள் மனசு லேசா ஆனது. வீடுகள் சுத்தமாயின. அந்த நாளை தான் போகின்னு கூப்பிட்டாங்க. போகி என்றால் போகட்டும், போயிடட்டும். பழையதை விடு, கெட்ட பழக்கங்களை எரிச்சு போடு, புதுசா நல்ல வாழ்க்கைன்னு வரவேறு. அதுக்கப்புறம் தான் போகி, இந்த தை பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் வரிசையா கொண்டாடுறோம். பழையதை விடு, புதியதை வரவேறு. போகி பண்டிகை வாழ்த்துக்கள்.